Hi, good evening. இப்போ நாங்கள் banff டவுன் டவுனில் இருக்கோம். இந்த இடம் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதில் வந்து வாக் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி தான் டைம் கிடைச்சிது. ஏன்னா நாங்கள் பஸ்ல இருந்து இங்கே இறங்கி இங்கேருந்து கேன்மோர் போகிறதுக்கு மினிமம் ஒன் ஹவருக்கு மேலே வந்து பஸ் டைமிங் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஏரியாவை வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்துட்டு இருக்கோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பஸ்லேருந்து இறங்கி வந்தோடனே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால பீஸா ஷாப்க்கு வந்து வந்திருக்கோம். டாமினோஸில் வந்து இருக்கோம். இங்கே வந்து பீஸா வாங்கி கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்கலான்ட்டு தான் நம்ம கண்ணு முன்னாடியே செய்கிறாங்க பாருங்க. எல்லாமே நமக்கு என்ன டாப்பிங்ஸ் வேணும் எல்லாம் சூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உடனே வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே வந்து எப்படி பீஸா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, அழகாவே செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய டாப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய ஆர்டர் வரும் போல இருக்கு. இது வந்து banff downtown அப்படிங்கிறனால இந்த ஒரு கடை தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதனால ஏகப்பட்ட ஆர்டர் வரனால அடுத்தடுத்து பீஸா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே சேல் ஆகிட்டே இருக்குது. ஜஸ்ட் அந்த அடியில் இருக்கும்ல பேஸ், அதை மட்டும்தான் அவங்க ரெடி பண்ணுறாங்க. மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு என்னென்ன டாப்பிங்ஸ் வேணுமோ அதை போடுறாங்க பாருங்க. எவ்வளோ சீஸ்லாம் அப்படியே அள்ளி போடுறாங்க. பெப்பரோனியா, ஆலிவா அதெல்லாம் வந்து சைடில் இருக்குது. ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து சூஸ் பண்ணி போட்டு இந்த சைடு அந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அவன். அதில் தூக்கி உள்ளே வச்சிட்றாங்க. பீஸா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுது. பசங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பீஸா எப்போ வரும் வரும்ட்டுன்னு. ஏன்னா அவங்க மதியமே சரியாக சாப்பிடலை. அதுதான் மொத்தம் வந்து மூணு விதமான பீஸா வந்து ஆர்டர் பண்ணாங்க. பசங்களுக்கு வந்து சீஸு, அதுக்கப்புறம் ஒரு வெஜிடேரியன், அதுக்கப்புறம் பெப்பரோனி பீஸா, அந்த மூணு வகையான இது கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்களோட ஆர்டர் டெலிவரி ஆகிடும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆர்டர் பண்ண பீஸா வந்து மூணு பாக்ஸில் ரெடியாக இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பீஸா இருக்குது. மஷ்ரூமு, அதுக்கப்புறம் கேப்சிகம் எல்லாம் போட்டு டாப்பிங்ஸ் இருக்குது. இன்னொன்றில் வந்து சிக்கன், இன்னொன்று வந்து பெப்பரோனின்னு நினைக்கிறேன். பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்ஸுக்கு தான் பீஸா வாங்கணும். ஆனால் நாங்களுமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஸ்லைஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். நான் வந்து வெஜிடபிள் பீஸா வந்து எடுத்தேன். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இல்லை. நார்மலாக இந்த சைடு விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கூட இல்லை. ஏன்னா இது வந்து க்ரௌட் அதிகமாக இருக்கனால அவசர அவசரமாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. தமிழ் வந்து பெப்பரோனி பீஸா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
மகிக்கு வந்து சீஸ் சாப்பிட்றாளா இல்லை எதுன்னு தெரியல, எதையோ எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏதோ பசங்க வந்து அழுகாமல் சாப்பிட்டா சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். இப்போ தான் நாங்கள் நடக்க போகிறோம். ஏன்னா கொஞ்சம் தூரம் வந்து நிறைய கடை எல்லாமே இருக்குது. அந்த மவுண்டெயின் பாருங்க, வியூ எப்படி இருக்குன்ட்டுன்னு. பகலில் வந்தால் நல்லா இருக்கும், ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை. இப்போ தான் எங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் டைமாக இருந்தாலும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி இருக்குது பாருங்க, banff டவுனு அழகாக இருக்குது இந்த ஏரியா. வீடியோலாம் பார்த்துருக்கேன், இதில் ஒரு தடவை நடக்கணும் அப்படின்ட்டுன்னு. வின்டரில் வந்து இன்னும் நல்லா இருக்கும். அந்த மலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்னோவில் இருக்கும். ஆனால் வின்டர்லலாம் இங்கே வர முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அல்பர்டால இருந்தால் வரலாம், பட் ஆனால் ஆன்டாரியோலேருந்து வர்றதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஸோ இந்த தடவை எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதே பெரிய விஷயம். எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குங்க இதில் நடக்கிறதுக்கு. நம்ம ஊர் பஜாருக்குள்ளே நடந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது இந்த டவுனு. சுற்றிலும் மலை, நடுவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸு. செம்ம ஹாப்பியாக இருக்குது இதில் வாக் பண்ணுறதுக்கு.
அங்கேயே நான் தான் போக சொன்னேன், நீங்க தான் கத்துதானா இருக்கீங்க.
இந்த ரோட்டில் எந்த சைடு நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஹோட்டல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கிஃப்ட் ஷாப் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா டூரிஸ்ட் பிளேஸில் வந்து கிஃப்ட் ஷாப் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. வந்ததுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கடைகள் வந்து நிறைய இருக்கும். நம்ம ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் விலையும் வந்து பயங்கரமாக தான் இருக்கும். பசங்க ஏதாவது ஆசைப்பட்டா வேற வழி இல்லாமல் வாங்கி கொடுத்தாதான். ஸோ அதனால் சுற்றிலும் நம்ம நடந்துட்டுருக்கோம். அங்கே பாருங்க அந்த மவுண்டெயின் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் ஸ்டாப் சைனில் வந்து நின்றுட்டுருக்கோம். ஏன்னா ஆப்போசிட் சைடில் வந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. எங்கே பார்த்தாலும் கடை வீதி தான் இருக்குது. க்ரௌடு வந்து இப்போ அதிகமாக இருக்குது. மேபி மார்னிங் டைமில் வந்தோம்னா க்ரௌடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஈவினிங் ஒரு செவன் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது. நிறைய பிராண்டட் ஷோரூம்லாம் இருக்குது பாருங்கள். ரூட்ஸு இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வா எது எடுத்தாலும் காஸ்ட்லியாக இருக்கும், ட்ரிபிள் மடங்கு அதிகமாக இருக்கும். அவுட் சைடு ஹோட்டல்லாம் நிறைய இருக்குது. பாரு அது மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் பீஸா ஷாப் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஜாலியாக நடக்கலாம். ஒன் டைம் வந்து நடந்தால் சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த சைடு வந்து நிறைய கிஃப்ட் ஷாப் இருக்கனால எல்லாரும் உள்ளே போயிட்டு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால எந்த கடைக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி இந்த கடைக்குள்ளே வந்து உள்ளே வந்திருக்கோம். இங்கே பாருங்க, எல்லாம் banff, அப்புறம் கரடி படம் போட்டது, இங்கே மானு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த தீம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஷர்ட் வச்சுருக்காங்க, வெவ்வேறு சைஸில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய கீ செயின் இருக்குது. எல்லாம் இந்த பேன்ஃபை சுற்றி என்னென்ன இருக்கோ ஸோ அதை தீமில் தான் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ விலை போட்டிருக்கான்ட்டு. நிறைய விலை, எப்படியும் ஒரு மினிமம் டென் டாலர்ஸ் கம்மியாக எதுவுமே கிடையாது. போலார் அந்த பியரோட இது வச்சு கீ செயின் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் நிறைய மேக்னெட்டிக்கெல்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாமே நிறைய இருந்தது. பசங்களுக்கு வந்து நாங்கள் ஒன்றே ஒன்று தான் வாங்கினோம். அவங்க பேர் போட்டு ஒரு கீ செயின் மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்தோம். நான் வந்து வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கேன், ஏன்னா உள்ளே வந்து எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு பெருசாக எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை இந்த மாதிரி கிஃப்ட் ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம வாங்கிடுவோம், ஆனால் அதை திருப்பி யூஸ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நார்மல் டிஷர்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த banff அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு முப்பது டாலர் நாற்பது டாலர்ன்ட்டு விற்கிறாங்க. ஸோ மகி பாருங்க ஏதோ வாங்கிட்டு இருக்கிறா, இன்னும் என்ன கேட்குறான்னு தெரியல. கூப்பிட்டாலும் இந்த சைடு வர மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால நான் மட்டும் வாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். இந்த ஃப்ளவர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டுன்னு. அங்கங்கே இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து பஸ்ஸு எதுவுமே வராதுன்னு நினைக்கிறேன், காரு இதெல்லாம். ஏன்னா நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது இந்த இடம். ஸோ அதனால நம்ம தைரியமாக நடந்து போகலாம் இந்த சைடு. இங்கே பாருங்க எவ்வளோ கடைகள் இருக்குது, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நார்மலாகவே Canada வில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் ஹோட்டலெல்லாம் சாப்பிட்றதுக்கு.
ம் சூப்பர். ம் அழகா இருக்கு. நல்லா தான் இருக்கு.
I have I have many keychains. It's just the keychains, but the problem is the keychains are so cheap that there's like a so
அவங்க
And
சரி வா, கை பிடிச்சி வா.
அந்த அம்மா இங்க ரொம்ப நல்லா இருக்கும், இங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப மார்க்கெட்டிங்.
போனா நல்லா இருக்குங்க.
Actually இந்த இடத்துக்கு நம்ம பகல்ல வரணும்னு நினைக்கிறேன்.
Why do we always have to make outside or make and not?
Yeah, we could have just went like that.
Yeah.
Cross the road when it was red.
Tamil. அதெல்லாம் இல்ல, வா. எவ்வளோதான் சாப்பிடுவ? அதான் பீஸா வாங்கி கொடுத்தாங்களா, ரெண்டு ஸ்லைஸ் சாப்பிட்டியா இல்லையா நீ?
இந்த banff டவுன் டவுனில் கொஞ்ச நேரம் வாக் பண்ணிட்டு இப்போ நாங்கள் பஸ் ஏறுறதுக்காண்டி மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ பின்னாடி தெரியுது பாருங்கள் மவுண்டைன், அதுதான் வந்து ஐகானிக் பிளேஸ். அதை பார்க்கறதுக்காண்டி தான் இங்கே வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஸோ அவுட் சைடு உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டே அந்த வியூவை வந்து ரசிக்கிறதுக்காண்டி தான் இந்த இடம் வந்து ஃபேமஸாக இருக்குது.
சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அவ்வளோதான்.
சிப்பி எங்க?
அவங்க தான் வரலையே.
இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இன்னும் கிஃப்ட் ஷாப்பில் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காண்டி அங்கேயே இருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் கிளம்பி இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். பசங்க வந்து செம்ம ஜாலியாக இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கமே வரல, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே பாருங்கள் ஒரு பஸ் கூட போகுது. இந்த சைடு பஸ் அவைலபிள் தான் நினைக்கிறேன் இந்த ஏரியாவில்.
Guys, should I put pull this up? Yeah.
Come, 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 Sana, come, let's go. Let's cross the road.
Just
My Tamil.
Imagine we just pulled the tag off and then just gave them just Help it. Oh, where is home? I saw a real big corn. Big corn in the world.
நாளை காலையில் இப்போ நாங்கள் தங்கியிருக்கிற ஏர்பிஎன்பியை வெக்கேட் பண்ண போகிறோம். அதனால் இப்போ நாங்கள் வந்து ஏர்பிஎன்பி போயிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கணும். ஸோ அங்கேருந்து நாங்கள் இன்னொரு ஏர்பிஎன்பிக்கு வந்து போக போகிறோம். ஸோ இந்த ஏர்பிஎன்பியோட டூர் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து இப்போ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
My dad meant
நம்ம ஓரமா நின்னேன்டா.
We are not there. I know.
That's your Airbnb. Go
What? Like our next Airbnb.
Go up there.
That's our next.
No more Airbnb.
Tomorrow we're going to that Airbnb.
No more pictures with the children.
Just kidding.
Amen, amen.
Sorry.
Next time
நாங்கள் ஏற வேண்டிய பஸ்ஸும் வந்துருச்சு. இது வந்து லோக்கல் பஸ்ஸு தான், ரோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இங்கே வந்து லோக்கல் டிரான்சிட் தான் அது. ஸோ பஸ்ஸில் ஏறியாச்சு. எல்லாத்துக்கும் செம்ம டயர்டு வேறு. காலையிலேருந்து நாங்கள் பஸ்லேயே சுற்றிட்டு இருக்கோம். என்னோடய ஃபேஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ டயர்டாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஆனால் பசங்க வந்து டயர்டாகவே இல்லை, அவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து நாங்கள் போயிட்டு நைட்டுக்கு டின்னர் லைட்டாக ஏதாவது சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன். வீட் ஏர்பிஎன்பிக்கு வந்து வந்துட்டோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் பர்த்டே. அதனால் எல்லாரும் இங்கே இருக்கனால இன்னைக்கு சர்ப்ரைஸாக கேக்கு வாங்கிட்டு வந்து கட் பண்ணாங்க. ஐஸ்கிரீம் கேக்கு தான். ஸோ அதை வந்து எல்லாரும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை சாப்பிட்டாலே எங்களுக்கு டின்னர் ஓவர் தான். அதுக்கப்புறமா இது ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்னமோ நெருப்பெல்லாம் வச்சு என்னான்னு தெரியலை. அவ்வளோதான். இப்போ போயிட்டு நான் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.